ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக காணப்படக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கடற்கரைக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு ஆலயத்தில் மிகப்பெரிய அதிசயங்களானது நிகழ்ந்துட்டு இருக்கு. உலகளவில் புகழ்பெற்ற திருச்செந்தூர் கோவிலில் விசேஷ விரத விடுமுறை நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், சாதாரண நாட்களில் நூற்றுக்கணக்கான பக்தர்களும் சுவாமி தரிசனம் வந்து செய்துட்டு இருக்காங்க. இது இங்கு நடைபெறக்கூடிய வழக்கமான ஒரு செயல்பாடும் கூட. மேலும் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இங்கு இருக்கக்கூடிய கடற்கரையில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்வது இயல்பான ஒரு செயல்பாடு தான். அதிலும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாட்களில் இந்த கோவில் கடற்கரையில் இரவுல குடும்பத்தோடு தங்கி வழிபாடுகள் எல்லாம் செய்கிறாங்க. இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த கோவில் கடற்கரை பகுதியில் கடந்த சில நாட்களாகவே கடல் அலைகளில் சீற்றங்களானது அதிகமாக வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. இதனால கோவில் முன்னாடி இருக்கக்கூடிய கடற்கரையில அதிக அளவில் கடல் அரிப்புகளானது ஏற்பட்டு வருவதாக வந்து சொல்லப்படுது. அதாவது இருபது அடி நீளத்திற்கு பத்து அடி ஆழத்திற்கு கடல்ல அரிப்பானது ஏற்பட்டு மிகப்பெரிய பள்ளமானது உருவாகி இருக்கிறதுனால பக்தர்கள் இதை பார்த்து ரொம்பவே பயம் அடைந்திருக்காங்க. இப்படி திருச்செந்தூர் கடற்கரையில் அரிப்புகளானது ஏற்பட்டு இருந்தாலுமே கூட இந்த கடற்கரையில் கடல் அரிப்பு காரணமாக வரலாற்று பொக்கிஷங்கள் எல்லாமே வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ கடந்த மாதம் கூட நாழிக்கிணறு பகுதியில் இருந்து ஐயா கோவில் வரையுமே ஐநூறு மீட்டர் தூரத்திற்கு பச்சை படைந்த பாறைகள் வந்து வெளியே தெரிஞ்சிருக்கு. அப்போது அங்கு ஒரு நாலு அடி உயரம் கொண்ட பெரிய கல்வெட்டுமானது தென்பட்டிருக்குங்க. இந்த கல்வெட்டுல தமிழ் எழுத்துக்களானது பொறிக்கப்பட்டிருக்கு. தமிழ் எழுத்துக்களோடு கல்வெட்டுக்கள் தென்பட்டிருந்தாலுமே கூட அதில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தெளிவாக வந்து தெரியல அப்படின்னு சொல்லப்படுது. இதை தெரிய வைக்கிறதுக்காக நிறைய தொல்லியல் ஆய்வாளர்கள் பார்த்தீங்கன்னா மாவு தடவி அந்த கல்வெட்டில் மைதா மாவு தடவி பார்த்துருக்காங்க. மாதா தீர்த்தம் அப்படின்னு தொடங்கி எழுதப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தையானது தென்பட்டிருக்கு. மொத்தம் பதினைந்து வரிகள் அதில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. பிறகு நான்கு அடி உயரம் கொண்ட கருங்கல் தூண் ஒன்றும் அங்கேயே வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டுலையும் பார்த்தீங்கன்னா பதினேழு வரிகள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு கல்வெட்டுகளுமே பார்த்தீங்கன்னா நூறு வருடங்களுக்கு முன்னாடி வந்து ஈர்க்கப்பட்டது அப்படின்னும், நாழிக்கிணறுக்கு அருகே நல்ல தண்ணீர் கிடைக்கும் தீர்த்த கிணறுகள் இருப்பதை வந்து குறிக்கிறதுக்காக இப்படியான கல்வெட்டுகளானது அங்கே நட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்நிலையில கடற்கரை மண்ணில் புதைந்து கிடந்த இருநூறு வருடங்களுக்கு பழமை வாய்ந்த முனிவர் சிலை ஒன்றானது தென்பட்டிருக்கு. தற்போது இது போல நிறைய விஷயங்களானது கண்டெடுக்கப்பட்டுட்டு இருக்காங்க. கடந்த ரெண்டு வாரத்திற்கு மேலாவே பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல நீடித்து வரக்கூடிய கடல் அரிப்பால கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பழமையான பொக்கிஷங்களாகவே வந்து பார்க்கப்படுது.
மேலும் இந்த காலகட்டங்களில் திருச்செந்தூரில் நீடித்து வரக்கூடிய கடல் அரிப்பால் முனிவர் சிலை மிகவும் தத்ரூபமாக வந்து உருவாக்கப்பட்டிருக்க போலயே கிடைச்சிருக்கு. மேலும் அந்த சிலையினுடைய கைகள், அதாவது முனிவருடைய சிலையில மிகவும் தத்ரூபமாக ரெண்டு ருத்ராட்ச மாலைகளானது கட்டப்பட்டு கம்பீரமாக அந்த முனிவர் சிலையானது காட்சி கொடுக்குது. ஸோ இதனால் அந்த சிலையை சேதமடைந்த நிலையில இருக்கிறது அப்படின்னும் தெரியப்பட்டிருக்கு. இதை பார்க்கறதுக்காக பக்தர்களுடைய கூட்டமானது அங்கு வந்து அலைமோதுது. இது மட்டும் இல்லாமல் அதே போல் அதன் அருகே இன்னொரு நாகர் சிலையானது, அதாவது பெண் உருவம் கொண்ட ஒரு அடி உயரம் இருக்கக்கூடிய மற்றொரு சிலையும் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பழமை வாய்ந்த சிலைகள் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம். இதை அனைத்து பக்தர்களுமே ரொம்பவே வியப்போடு வந்து பார்த்து வந்துட்டு இருக்காங்க. இது போல தொடர்ந்து நிறைய அதிசயங்களானது இங்கு நடந்துட்டு இருக்குங்க. திருச்செந்தூர் கடற்கரை பகுதியில் நடக்கக்கூடிய இந்த பொக்கிஷமான சிலைகளை வந்து பாதுகாக்க இந்து சமய அறநிலைத்துறையானது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு பக்தர்கள் வந்து கோரிக்கையும் வச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு நிலையில தற்போது நிகழ்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிசயமானது மேலும் பக்தர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது போல நிறைய கல்வெட்டுகளும் சிலைகளும் இந்த கடல் அரிப்பால உருவாகிட்டு இருக்கக்கூடிய நிலையில கடற்கரை ஓரத்துல கருப்பு உருவம் படைத்த ஒரு பொருளானது வந்து வெளியாகி இருக்கு. அதாவது இந்த பொருளானது மூன்று அடி நீளத்துல ஐம்பது கிலோ எடை உள்ள அளவுல வந்து மீட்டெடுக்கப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் கடலோரத்துல மண்ணில இருந்து பல்வேறு விதமான அரிய பொருட்களும் பொக்கிஷங்களும் வந்து கிடைச்சிட்டே இருக்குங்க. இந்த நிலையில அனைவருக்குமே பரபரப்பு ஏற்படுத்தக்கூடிய நிலையில இந்த ஒரு சம்பவமானது நடைபெற்று முடிஞ்சிருக்கு. அதாவது அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் இதையெல்லாம் பார்த்து பயம் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லணும். திருச்செந்தூர் முருகன் கோவிலுடைய கடல் பகுதிகளில் தற்போது அதிக அளவு சீற்றங்களானது ஏற்பட்டிருக்கு. இந்த கடல் சீற்றம் நிறைந்து காணப்படக்கூடிய நிலையில கடற்கரை பகுதியில கிட்டத்தட்ட இருபது அடி நீளத்திற்கு எட்டு அடி ஆழத்திற்கானது அரிப்பானது ஏற்பட்டிருக்கு. ஸோ இது குறித்த நேரடி ஆய்வுகளில் தமிழக அரசு தற்போது ஈடுபட்டு இருக்கு. அடிக்கடி இது போல கடல் அரிப்புகளானது ஏற்பட்டுட்டு வருது. ஸோ இந்த கடல் அரிப்பு காரணமாக பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே புதைத்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிறைய விஷயங்களானது வெளிவந்துட்டுருக்கு. மண்ணில் புதைந்து போன வரலாற்று பொக்கிஷங்கள் கடலோரங்களில் வந்து கிடைச்சிட்டு இருக்கிறதாக தகவல்கள் எல்லாம் தெரியுது. இது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர் கடற்கரை சுற்றிலும் நிறைய கற்சிலைகளும் சிமெண்ட் சிலைகளும் மரத்திலான சிலைகளும் வந்து புதைக்கப்பட்டிருக்கு. இது வந்து அப்பப்போ வந்து தென்பட்டுட்டு வரதாகவும் வந்து பக்தர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இதை தொல்லியல் ஆய்வாளர்களும் அதிக அளவு முயற்சிகளை எடுத்து தேடிட்டு இருக்காங்க. கடலோரத்தில் இருக்கக்கூடிய இந்த சிலைகள் ஒவ்வொன்றுமே திடீரென எழுந்து நிற்பது போலவே வந்து காட்சி கொடுக்குது. இதனால் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் ஒவ்வொருவருமே இந்த சிலைகளை எல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டு இருக்காங்க. சுமார் இருபதற்கும் மேற்பட்ட சிலைகளும் நான்கு கல்வெட்டுகளும் இப்போதைக்கும் கிடைச்சிருக்கு. ஸோ ஒன்று ஒன்றா வெளிவந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா கடற்கரை மணலிலிருந்து திடீரென சூலாயுதமானது வெளிவந்திருந்தது.
இது பார்த்துக்கிறதுக்கு பக்தர்களுக்கு மிகப்பெரிய வியப்பை தான் ஏற்படுத்தி கொடுத்தது. கடற்கரையில் உட்கார்ந்திருந்த பக்தர்கள் இதை பார்த்ததுமே மிகவுமே பரவசம் அடைந்திருக்காங்க. முருகப்பெருமானை காட்சி கொடுத்ததை போல எல்லாருமே நினைத்து அதை வழிபட்டும் வந்திருக்காங்க. மேலும் இந்த சூலாயுதத்தை தொட்டு அனைவருமே வணங்கியும் வந்திருக்காங்க. முருகனை பார்க்க அன்னை பார்வதி சூலாயுத ரூபத்தில் வந்து பக்தர்களுக்கு எல்லாம் அருள்பாலிப்பதாக பக்தர்கள் நெகிழ்ந்து வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்படி பழங்கால பொக்கிஷங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறதுனால இதை எல்லாத்தையுமே தமிழக அரசு கண்டிப்பாக வந்து பாதுகாத்து கொடுக்கணும், அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு பக்தர்கள் கூடவே சமூக ஆர்வலர்களும் நிறைய கோரிக்கைகளை எல்லாம் வந்து விடுத்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிலையில மணல்ல இருந்து கருப்பு உருவமானது வெளிவந்திருக்கு அப்படின்னு மிகப்பெரிய ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்காங்க. திருச்செந்தூர் அருகே அமைந்திருக்கக்கூடிய ஜே ஜே நகர் பகுதி கடற்கரையில் ஒரு அரிய நிகழ்வானது ஏற்பட்டிருக்குங்க. இந்த ஒரு அரிய நிகழ்வு பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சியும் பயத்தையும் ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். அதிகாலை நேரத்தில் வாக்கிங் போகக்கூடியவங்க, அதாவது ஜே ஜே நகர் கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய வீரபாண்டிப்பட்டினம் கடற்கரைக்கு செல்லக்கூடிய பழக்கம் நிறைய பேருக்கு வந்து இருக்குது. அதாவது இந்த இடம் வரைக்குமே நிறைய பேர் வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. அப்படி தான் அன்று காலையில் நடைப்பயிற்சிக்கு போனப்போ ஏதாவது ஒரு கருப்பான உருவம் மணலில் இருக்கிறத கண்டு எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. பிறகு அதை அருகில் சென்று பார்த்தபோது இறந்த நிலையில கடல் ஆமை அப்படின்றது வந்து தெரிய வந்திருக்கு. இந்த ஆமை கிட்டத்தட்ட மூன்று அடி நீளமும் ஐம்பது கிலோ எடையும் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஆலிவ் டெய்லி வகையை சேர்ந்த ஆமை அப்படின்னு சொல்றாங்க. திருச்செந்தூர் முதல் ராமேஸ்வரம் வரை கடல் பகுதியில் அதிக அளவு காணப்படக்கூடிய இனம் இது அப்படின்னும், தற்போது ஆமைகள் கடல்ல முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால இந்த ஆமையானது முட்டையிடுவதற்காக கூட கரை ஒதுங்கும் பொழுது அலைகளின் சீற்றத்தால் அடிபட்டு இறந்திருக்கலாம், இல்லைன்னா பாறைகளில் வேகமாக மோதி கூட இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி தான் கடந்த ரெண்டு வாரங்களில் மட்டும் மூன்று ஆமைகள் இறந்திருப்பதாக வந்து சொல்கிறாங்க. இதில் ஒரு ஆமை பார்த்தீங்கன்னா நூறு கிலோ எடை கொண்டதாகவும் இன்னொரு ஆமை பத்து கிலோ எடை கொண்டதாகவும் சொல்லப்படுது. நேற்றைய தினம் இறந்த நிலையில ஆமையும் பத்து கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில இன்னைக்கு ஐம்பது கிலோ எடை கொண்ட மூணரை அடி நீளமுள்ள கடல் ஆமை இறந்து கரை ஒதுங்கியது மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ஆமைகள் மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல அதிக அளவு டால்ஃபின் போன்ற கடல்வாழ் உயிரினங்களும் இப்பகுதியில் இறந்த நிலையில கரை ஒதுங்குவதாக அந்த பகுதி மக்கள் வந்து அச்சத்தோட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே கூட பீச்சுக்கு வாக்கிங் வந்தவர்கள் அனைவருமே இந்த ராட்சச ஆமையை ஆர்வத்தோட வந்து பார்த்து ஃபோட்டோவும் வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. கடல் சீற்றத்தின் காரணமாக அதிக அளவு கடல்ல வாழக்கூடிய உயிரினங்களும் வந்து உயிரிழந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில இது போல அரிய நிகழ்வுகளும் அந்த கடல்ல இருந்து நிறைய பொக்கிஷங்களும் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிக அளவு திருச்செந்தூர் கடற்கரையில தான் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றத தான் அனைவருமே வந்து ஆராய்ச்சி செய்துட்டு இருக்காங்க. திருச்செந்தூர் கடற்கரை பகுதியில் மக்கள் மத்தியில பரபரப்பை எடுத்து ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் திருச்செந்தூர் அடிக்கடி போயிட்டு வந்திருக்கீங்க, இந்த கடற்கரை சீற்றங்கள்லாம் நீங்கள் நேரில் பார்த்துருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கா அப்படின்றத பற்றியெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
மேலும் முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு விதமான பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளும் பார்த்தீங்கன்னா கூட செய்வதற்கு ரொம்பவே எளிமையான முறையில் இருக்கும். இது போல் எளிமையான பரிகாரங்களை செய்து பயன்பெறத்துக்காக நம்ம சேனலோட எப்போதுமே வந்து இணைந்திருங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.